கடன் அடைக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒட்டுமொத்த கடனை அடைக்கிற அளவுக்கு நம்ம பொருளாதாரத்தை அப்பா பெருக செய்வார். அவருடைய ஆசீர்வாதம் உங்க மேல இருக்கு. சொல்லுங்க, அப்பாவுடைய ஆசீர்வாதம் என் மேல இருக்கு. நான் ஐஸ்வர்யத்தினால நிரப்பப்படுவேன். ஒவ்வொரு நாளும் விடியும் போது ஐஸ்வர்யவான் நீங்க. ஐஸ்வர்யம் வந்து கொட்டும் உங்க வாழ்க்கையில. அதை தான் விரும்பணும், புரியுதுங்களா? ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. ஐஸ்வர்யம் வந்து கொட்டணும். நீங்க தேவனுடைய இந்த வருஷம் ஆமீன் ஆமீன் ஆமீன். யாருக்கெல்லாம் எவ்வளோ கடன் இருக்குன்னு நோட் பண்ணி வைங்க, சரிங்களா? இந்த வருஷம் முடியும் போது உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்கு, சரிங்களா? சரி, போன வருஷத்தை விட உங்க கடன் கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா அப்படி யாருக்காவது தெரியுமா? கண்டுபிடிச்சிங்களா? ஆமாம், சொல்லுங்க, டக்கு டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. கோ போன வருஷத்தை விட இந்த வருஷம் கடன் குறைஞ்சிருக்குன்னா எஸ் போடுங்க, கூடி இருக்குன்னா நோ போடுங்க, சரிங்களா? குறைஞ்சிருக்குன்னா எஸ், கூடி இருக்குன்னா நோ. உங்களுக்கே தெரியும் இல்லையா? உங்களோட ஒரு கெஸ்ஸிங்கில் போடுங்க, சரிங்களா? அடுத்து பார்த்துக்கலாம். உங்கள் கடன் கூடி இருக்கா குறைஞ்சிருக்கா? கடனே இல்லாதவங்க பிரச்சனை கிடையாது, எனக்கு அப்படியே தான் இருக்குது அப்படின்னு சந்தோஷமா இருங்க. காட் bless you. கர்த்தர் உங்களை இன்னும் அதிகம் அதிகமாக ஆசீர்வதித்து கடனாளிகள் கடன் எல்லாம் அடைக்கிற அளவுக்கு உங்கள் பொருளாதாரத்தை பெருக்குவாராக. ஓகே, நம்ம சபை மக்கள் கடனெல்லாம் அடைக்கிற அளவுக்கு உங்கள் பொருளாதாரத்தை தேவன் பெருக செய்வாராக. ஓகே, சரி, உங்கள் கடன் இல்லாமல் போயிடும். ஆமேன். கடன் குறைந்தவர்கள் உங்கள் கடன் இல்லாமல் போயிடும். ஆமீன். கடன் கூடி இருக்கிற உங்கள் கடனும் இல்லாமல் போகும். கரங்களை தட்டி பெற்றுக்கொள்ளுங்க. அப்பாவால் முடியும். கடன் அடைக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒட்டுமொத்த கடனை அடைக்கிற அளவுக்கு நம்ம பொருளாதாரத்தை அப்பா பெருக செய்வார். அவருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேலே இருக்கு. சொல்லுங்க, அப்பாவுடைய ஆசீர்வாதம் என் மேலே இருக்கு. நான் ஐஸ்வர்யத்தினால நிரப்பப்படுவேன். ஒவ்வொரு நாளும் விடியும் போது ஐஸ்வர்யவான் நீங்க. ஐஸ்வர்யம் வந்து கொட்டும் உங்க வாழ்க்கையில. அதை தான் விரும்பணும், புரியுதுங்களா? ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. ஐஸ்வர்யம் வந்து கொட்டணும். நீங்க தேவனுடைய ராஜ்யத்துக்கு பெருக விதைக்கணும். ஆமேன். அதனால பெருசா விரும்பணும். ஆமேன். கோடியில போகணும். இந்த இந்த ஆயிரத்துல ரெண்டாயிரத்துலயே நிற்காதீங்க, கோடியில விரும்பணும். ஆமேன் ஆமேன். கோடி என்னை தேடி வரட்டும்பா. ஆமேன். நான் நிறைய பேர் கடன் அடைக்கணும், வாரி இறைக்கணும், ஏழைகளுக்கு கொடுக்கணும் ஆண்டவரே. ஆமேன். உங்க ராஜ்யத்தை நாங்க கட்டணும் அப்பா. நீ ஆமேன் உங்க சத்தியத்தை அந்த உலகம் முழுவதும் பரப்பணும், நாங்க சுவிசேஷத்தை பரப்பணும்ப்பா அப்படின்னு ஆமேன். வைராக்கியமா இருங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்கள். ஆமேன். நான் அப்படி ஆசீர்வதிக்கிறேன் உங்க கடன் எல்லாத்தையும். ஆமேன். கர்த்தர் ஆமேன். பாருங்க, நம்ம அடிக்கடி பேசுவோம் தள்ளுபடி தள்ளுபடின்னு. பாருங்க, நிறைய பேர் உண்மையாக தான் சொல்றீங்களா குறைஞ்சிருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கேன். எனக்கே சந்தோஷமா இருக்கு. கர்த்தருக்கு நன்றி சொல்றேன். உண்மையிலே நம்ம வளர்ந்துட்டு தான் இருக்கிறோம். எங்கடா எவ்வளோ கொடுக்குறாங்க மக்கள், என்ன பலன் அப்படின்னு யோசிக்கிறப்போ உண்மையிலே எனக்கு சிலருடைய கடனெல்லாம் தெரியும் குறைஞ்சிருக்காது. ஜெசிந்தா சிஸ்டர் கடன் அடைஞ்சதெல்லாம் எனக்கு தெரியும், சரிங்களா? அவங்க கடன் அடைஞ்சது தெரியும், அது சொல்கிற உண்மை. ஸ்ரீதான் பிரதர் கடன், டெய்ஸி சிஸ்டர் கடன் அடைஞ்சிருக்கிறது உண்மை. அவங்க என்கிட்ட நிறைய ஷேர் பண்ணியிருக்கிறாங்க, அதெல்லாம் உண்மை. பொய்யெல்லாம் யாருமே பொய்யெல்லாம் சொல்லலை, சரிங்களா? அனிதாக்காவுக்கு, சரிங்களா, யாருமே பொய் சொல்லலை. எல்லாருக்குமே இந்த வருஷம் இந்த வருஷம் நோட் பண்ணி வச்சுருங்க, சரிங்களா? எல்லாத்தையும் கணக்கு போட்டு நோட் பண்ணி வச்சுருங்க. நோட் பண்ணி வச்சுட்டு அடுத்த வருஷம் கடனை நீங்கள் செக் பண்ணி பார்ப்போம். இந்த லாஸ்ட் டைமில் ஆமீன் நீங்கள் ஞாபகப்படுத்திடுங்க ஒரு நாள். அப்போ செக் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக அப்பா குறைய கிருபை செஞ்சுருப்பார். நிறைய பேர் கடன் அடைச்சி முடிச்சிருப்பீங்க, கையை தட்டி. ஏன்னா நம்ம மேலே அப்பா வச்சிருக்கிற ஆசீர்வாதம் என்னன்னா, நம்ம அநேகருக்கு கடன் கொடுப்போம், அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்போம், நம்ம கடன் வாங்க மாட்டோம்னு தான் அப்பா சொல்றார். அதனால நீங்க கொடுக்கிற நபராக இருப்பீங்க. ஆமேன். கஷ்ட நஷ்டம்னு ஒருவேளை கடன் வாங்கினா கூட கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சு கண்டிப்பா தூக்கி எடுப்பார். அப்பாவுடைய வல்லமையான கரம் பராக்கிரமம் செய்யும். பெற்றுக்கொள்ளுங்க. ஒரு விசேஷித்த அபிஷேகம் ஆரம்பத்திலிருந்தே நம்மளை நிரப்பிக்கொண்டே இருக்கிறது. தொடக்கத்திலிருந்து கர்த்தருடைய வல்லமை உங்களை நிரப்பிட்டே இருக்குது. நீங்க தேவ அபிஷேகத்தினால் நிரப்பப்பட்டுட்டே இருக்கிறீங்க. அதுதான் உங்களை விடுதலை ஆக்க போகுது. நீங்க கேட்கிற சுவிசேஷம் உள்ளுக்குள்ள போய் ஸ்டோர் ஆகும். ஆமேன். உங்க மேல ஒரு அபிஷேகம் ஊற்றப்பட்டுக்கிட்டே இருக்குது. அது ஆட்டோமேட்டிக்கா வேலை பார்க்கும். நமக்குள்ள இருக்கிற ஆவியானவர் ஆமே நம்மளை அழகா ஞானமா நடத்துவார். கடன் அடைக்கிற பாதையில நம்ம நடத்துவார். ஆமே. நிச்சயம் உங்க கடன் குறையும். கண்டிப்பா எழுதி வைக்கணும். எழுதி வச்சு அடுத்த தடவை கேட்கும்போது சொல்லணும். எழுதி வைக்கல பிரதர், மறந்துட்டேன் பிரதர்ன்னு சொல்லவே கூடாது. இப்பவே எழுதிருங்க.